Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பால் கேசரி. இந்த பால் கேசரியை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னா நீங்கள் நார்மல் கேசரி பக்கம் போகவே மாட்டீங்க. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுவும் இந்த மில்க் ப்ராடக்ட் ரொம்ப பிடிக்குன்றவங்களுக்குன்னா இது ஒரு வரப்பிரசாதம் தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அப்போ எப்போவுமே உங்கள் வீட்டில் பால் கேசரி தான். வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு முந்திரி பருப்பு எவ்வளோ வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து அது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இல்லை நீங்கள் காஞ்ச திராட்சையும் உங்களுக்கு வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த பால் கேசரிக்கு வெறும் முந்திரி மட்டும் போட்டுக்கோங்க. திராட்சை சேர்க்கும் போது அது கொஞ்சம் புளிப்பாக இருக்கும்போது டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. ஆனால் வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இதை நான் ஒரு சின்ன பிளேட்டுக்கு மாற்றிடுறேன். இப்போ ஆல்ரெடி இதில் நெய் இருக்குது. இதில் இன்னும் கொஞ்சம் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதில் அரை கப்பு அளவுக்கு நான் ரவையை சேர்த்துக்கிறேன். அதாவது 100 கிராம் அளவுக்கு ரவை. இந்த ரவை நல்லா வறுக்கணுங்க. கலர் நல்லா மாறணும், கறியிடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் நம்ம இதில் பால் சேர்க்க போகிறோம். 2 கப் அளவுக்கு பால் சேர்க்கணும். மொதல் 1 கப் அளவுக்கு நான் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா நல்லா சூடாக இருக்குது ரவை. அதனால் நம்ம பால் ஊற்றும் போது ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இன்னொரு கப்பு பாலையும் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த பால் கேசரிக்கு தண்ணி சேர்க்கவே கூடாதுங்க. இந்த பாலில் தான் இந்த ரவை வேகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா மீடியம் ஃப்ளேமில் இப்போ இதை மூடி வச்சுருங்க. இந்த பாலில் ரவை நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரவை இந்த பாலில் வேகும் போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த கேசரி. நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா நீங்கள் நார்மல் கேசரி செய்ய மாட்டீங்க, இந்த கேசரி தான் நீங்கள் செய்வீங்க. அவ்வளோ ருசியாக சூப்பராக ரொம்பவே ரிச்சாக இருக்கும். அடுத்ததாக இந்த பால் கேசரிக்கு தேவையான அளவுக்கு நம்ம சுகர் சேர்க்க போகிறோம். அரை கப் அளவுக்கு நம்ம ரவை எடுத்தோம் இல்லையா, அதே அளவுக்கு தான் சுகர் எடுத்துக்கணும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சுகரை சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது கட்டியாக விழுகிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் நல்லா சுகர் கரையும் போது நமக்கு ரவை நல்லா கட்டியே இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் வந்துருங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணும் போதே உங்களுக்கு அந்த பக்குவம் கிடச்சிரும்.
இப்போ நம்ம கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக இந்த பால் கேசரிக்கு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நமக்கு நெய் தேவைப்படுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் விடாமல் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கேசரி கொஞ்சம் கட்டியாயிரும். பார்த்தீங்களா, கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்ச முந்திரியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப வித்தியாசமான இந்த பால் கேசரியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.